ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு கோமலவல்லி அம்மன் கோவில் திருவிழாவுக்கு தான் வந்திருக்கோம். திருவிழா வந்து வெகு விமர்சையாக சூப்பராக நடைபெற்றுச்சு. இதை நான் எதுக்கு போடணும்னு நினச்சேன்னா, இது வந்து அழகாக கோவில் நிர்வாகம் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அன்னைக்கு கோவில் திருவிழா அன்னைக்கு யாருமே வந்து சமைக்கலை. வீட்டில் தலவாழை இலை போட்டு அழகாக வந்து சாப்பாடு ஊருக்கே போட்டிருந்தாங்க, அன்னதானம். அதை வந்து மெயின்டைன் பண்ணதும் கோவில் நிர்வாகம் அழகாக மெயின்டைன் பண்ணாங்க. ஒரு பந்தி வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து உள்ளவங்களை வர்றதா இருக்கட்டும், அவங்களுக்கு சாட்டேஜ் ஆகாமல் பார்க்குறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் அருமையாக பண்ணியிருந்தாங்க. பகலில் வந்து காவடி, அழகு காவடி, தேர் காவடி, இந்த மாதிரி பால் குடம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. மதியமாக வந்து இந்த அன்னதான நிகழ்ச்சி முடிஞ்சோடனே சாயந்தரமாக காளியாட்டம் வந்து இருந்துச்சு. இதுக்கப்புறமா நைட்டு வந்து பட்டிமன்றம் வச்சுருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, அதோட டா டாபிக் தான் குடும்ப வளர்ச்சிக்கு பெரிதும் காரணம் ஆண்களோட வருமானமா பெண்களோட சிக்கனமா அப்படின்னு ஒரு நகைச்சுவை பட்டிமன்றம் வச்சுருந்தாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு அந்த நிலா வெளிச்சத்தில் பட்டிமன்றம் பார்க்குறதுக்கு. லாஸ்ட்டாக வந்து பெண்களோட சிக்கனம் அப்படின்னு தான் முடிச்சிருந்தாங்க. ஏன்னா இந்த செஞ்சுரியில் எல்லாருமே ஒர்க் பண்ணுறோம், இதில் வந்து நம்ம எவ்வளோ சேவ் பண்ணுறோங்கிறதா முக்கியம் அப்படின்னு முடிச்சிருந்தாங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி பட்டிமன்றம் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அன்டில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பாய்.